அண்ணா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எஸ்கி
குழந்தைய பார்த்து சண்முகம் கொஞ்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்து கனியும் வந்து, அண்ணன் இங்கே பாரு, நான் அவளுக்கு சித்தி, என்னை பார்த்ததும் எவ்வளோ சந்தோஷமாக சிரிக்கிறா இல்லைங்கிறாங்க. ஆமாடே, நானும் தாய் மாமன், என்னை பார்த்து எவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கிறாள் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாம், இப்படியே பார்த்துட்டு இருந்தா அவள் எப்போ தான் தூங்குறது, கொடுங்க கொண்டு போய் தொட்டியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போய் தூங்க வைக்கிறாங்க. இந்த பக்கம் பரணி சொல்கிறாங்க, டே இங்கே பாருடா, இந்த குட்டி இளவரசிக்கு மொதல் தீபாவளி வரப்போகுது. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் 2 கல்யாணம் நடந்தது, 2 பேர்த்துக்கும் தலை தீபாவளி, அவங்க எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுக்கணும், இந்த குட்டி இளவரசிக்கும் ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பரணி.
ரெண்டு
கல்யாணம் நடந்திருக்கு, 2 பேர்த்துக்கும் தலை தீபாவளின்னு சொல்றியே, ரத்னாவுக்கும் அறிவழகனுக்கும் தானே தலை தீபாவளி, வீராவும் சிவபாலன் தான் இன்னும் சேரவே இல்லையே, அவங்களுக்கு எப்படி தலை தீபாவளி ஆகுங்கிறாங்க சண்முகம். டே இங்கே பாருடா, சொல்கிறது தான் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா, ஆனால் அவன் மனசுலையும் சிவபாலன் இருக்கான், அதை ஞாபகத்தில் வச்சு கௌதம் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ வீரா மனசு மாறி இருக்கு.
வீரா கோ
சிவபாலன் மேலே அவளுக்கு காதல் இருக்குடா, நீ வேணாலும் பேசி தெரிஞ்சுக்கோவேன், நாங்கள் சொல்கிறது பொய்யா இருந்தா நீயே தெரிஞ்சுக்கோங்கிறாங்க. இல்லைடா, எனக்கு என்ன இருந்தாலும் நம்பிக்கை இல்லை, அவ சொல்கிறத பார்த்தா அவள் எப்பவுமே அவங்க கூட சேர மாட்டேங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறாங்கிறாங்க. அட அவ சொல்கிறது அப்படிதான், நீ எப்பவும் ஒரே கோணத்தில் பார்த்துட்டு இருக்க, நீ அவகிட்ட பேசி பாரு, அவள் மனசில் இருக்கிறது அப்படியே உனக்கு என்னங்கிறது புரிஞ்சிடும், அதுக்கப்புறம் நீ அவளை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
டா
சரி நான் பேசி பார்க்குறேங்கிறாங்க சண்முகம்.
இந்த
வருஷம் செலவுகளெல்லாம் அதிகமாக இருக்குது, அதனால வெளியில் ஒரு 10 லட்சம் ரூபாய் கடன் கேட்டிருக்கேன், நான் தீபாவளி பட்டாசெல்லாம் வாங்குறதுக்கு லைசன்ஸும் வாங்கியிருக்கிறேங்கிறாங்க சண்முகம். இது கேட்ட பரணி, அடே அப்பா 10 லட்சமா, 10 லட்சம் ரூபாய் பணத்துக்கு நீ எங்கடா போவேன்னு கேட்கவும் அங்கே எசிக்கு சொல்கிறாங்க, இங்கே பாரு முத்துப்பாண்டி மாமா கிட்ட கேளு, அவர்கிட்ட பணம் நிறைய இருக்குது, 10 லட்சம் என்ன 11 லட்சமே வேணாலும் முத்துப்பாண்டி மாமா கிட்ட வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க எசிக்கு. இதை கேட்ட சண்முகம், ஏழை போயும் போய் நம்ம வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை கிட்டேயே கடன் கேட்கறது இதெல்லாம் தப்பு இல்லவாங்கிறாங்க சண்முகம். டேய் அவன் சொன்னதில் என்ன தப்பு, எங்கள் அண்ணங்கிட்ட தானே, வெளியில் யாருக்கிட்டையோ வாங்குறதுக்கு அதுக்கு அவன்கிட்ட வாங்கிட்டு அவனுக்கே வட்டியை கொடுத்துட்டா பரவாயில்ல, இதனால ஏன்டா சங்கடப்படுறேங்கிறாங்க பரணி. ஏய் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பேசாமல் வாய் முடிக்கிட்டு அமைதியாக இருங்க, நான் கேட்டிருந்த பக்கமே பணம் கொடுப்பாங்க, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. அப்போ குழந்தைய கையில் வச்சுட்டு இருக்காங்க. திடீர்னு என்னல இது சூடாக இருக்குது, என்னென்னு தெரியலையே, லேலே இங்கே ஒடியாங்க வந்து பாருங்க அப்படின்னு சண்முகம் பதறி அடிச்சுக்கிட்டு கூப்பிடுறாங்க. என்னடா சிரிச்சிட்டு இருக்கிற குழந்தைக்கு என்னடா சூடாச்சு அப்படின்னு பார்க்கும்போது அங்கே, டேய் அவங்க அப்பா கிட்ட நீ பணம் வாங்க மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் அவள் உன் மேலே ஒன்று கிடச்சிருக்காடா, இது கூடவா உனக்கு தெரியல அப்படின்னு பரணி கிண்டல் அடிக்கிறாங்க. இதை பார்த்த சண்முகம், ஆட்ட பாப்பா குட்டி என் மேலே ஒன்று அடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சிரிச்சுட்டு இந்த கொண்டு க்ளீன் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
பாப்
பாப்பா குட்டி மாமா மேலே உச்சா போயிட்டியா அப்படின்னு சொல்லி எஸ்கி கிட்ட குழந்தைய கொடுக்குறாங்க. எஸ்கியும் க்ளீன் பண்ணி குழந்தைய தூங்க வைக்கிறாங்க. விடிய காலையில் எழுந்திரிச்சதும் எல்லாரும் அப்படியும் குழந்தைய சுற்றி எல்லாரும் சந்தோஷமா உட்காந்துக்கிட்டு, அக்கா இவ எப்போ என்னை சித்தின்னு கூப்பிடுவா அப்படின்னு கனி ஆசாசியாக கேட்கும்போது, பிறந்த 3 நாளையில எப்படி சித்தி அப்பா அம்மா எல்லாம் சொல்லுவாளா, கொஞ்சம் பேசாமல் இருலன்னா ஒரு வயசு வரணும் அப்படின்னு வைகுண்டம் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் எசுக்கி கேட்குறாங்க, என்னை பிறந்த குழந்தையாச்சு, இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும்ல கனி, இப்போதைக்கு பொட்டு வைக்கலாம் அப்படின்னு பொட்டு வச்சு அழகு வைக்கிறாங்க.
மறுபடியும் கனி
நானாலும் 4வது மாதமே பேச ஆரம்பிச்சிட்டேன், இன்ன வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்கிறாங்க அறிவழகன். அப்போ முத்துப்பாண்டி வர்றாங்க. அடடே என்னது நைட்டு தானே குழந்தைய பார்த்துட்டு போனீங்க, இப்போ திரும்ப விடிஞ்சு விடியாதுக்கு முன்னாடி வந்துட்டீங்களாங்கிறாங்க அறிவழகன்.
ஆமாம்மா, குழந்தைய பார்க்க வந்திருக்கானா இல்லை எசக்கியை பார்க்க வந்திருக்கானான்னு நல்லா கேளுங்க, திருத்தமாக கேளுங்கிறாங்க பரணி. மாமா இப்போ சாப்பிட்றீங்களா இல்லை டீ போட்டுமான்னு கேட்குறாங்க. இல்லை உங்கள் அண்ணன் எங்கே, நான் பார்த்ததும் கிளம்பணும், ஸ்டேஷனில் எனக்கு நிறைய வேலை இருக்குதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. அங்கே பரணி வந்து ஏண்டா எதுக்குடா இப்போ வந்து வராதுக்கு முன்னாடி காலில் வெந்தண்ணி ஊற்றிக்கிட்டு பறந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும் முதல்ல சண்முகத்தை வர சொல்லுங்கிறாங்க. சண்முகமும் வந்து நிற்கிறாங்க. சண்முகம், பட்டாசு கடை போட போறீல்ல, இந்த இதில் ஒரு 11 லட்சம் ரூபாய் இருக்குது, இதை வாங்கிக்கோ, உன் வேலையை ஆரம்பிங்கிறாங்க முத்துப்பாண்டி. இதை கேட்டதும் சண்முகத்துக்கு அதிர்ச்சி. ஆமாம், இந்த விஷயத்தை உங்ககிட்ட யார் சொன்னதுன்னு ஒன்றும் நான் பணம் கேட்கலையே, பெத்தாம் பெருமை வெசருக்கு பணத்தை தூக்கிட்டு வந்துட்டியா அப்படின்னு திட்டுறாங்க சண்முகம்.
உங்ககிட்ட
இதை கேட்ட எசக்கி, அண்ணா அண்ணே அண்ணே நான் தான் மாமா கிட்ட சொன்னேன், அதான் எடுத்துட்டு வந்து நிற்கிறாங்க, அந்த பணத்தை வாங்கிக்கொண்ணே அப்படின்னு எசக்கி சொல்லவும் சண்முகம் முறைக்கிறாங்க. முத்துப்பாண்டி சொல்றாங்க, இதை பார் சண்முகம், இது ஒன்றும் உன் மாமனார் பணம் கிடையாது, இது நானா என் சம்பளத்தில் சேர்த்து வச்ச பணம். இப்போதைக்கு உனக்கு நான் கைமா தான் தரேன், நீ தொழில் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அந்த பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்தா போதுங்கிறாங்க. இதை பாருல பாண்டி, தங்கச்சி வீட்டுக்காரங்கிட்ட பணத்தை வாங்கி நாம் தொழில் நடத்தணுங்கிற அவசியம் கிடையாது, நீ இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போங்கிறாங்க சண்முகம். இதை மாப்பிள்ளை எம்பிட்டு ஆசையாக கொண்டு வந்து பணத்தை கொடுக்குறாரு, நீ என்ன வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, வாங்கிக்கடாங்கிறாங்க வைகுண்டம். அண்ணே நீ சங்கடப்படாத, இது பேங்க்ல வெட்டியாக தானே கிடக்குது, நீ வாங்கிக்கிட்டு இதை தொழில் ஆரம்பிக்கின அப்படின்னு எஸ்கி சொல்றாங்க. ஏண்டா நீ யார்கிட்டயோ பணத்தை வாங்கி ஆரம்பிக்க போற, அது இவங்ககிட்ட வாங்கிட்டா போச்சு, ஏன் அவங்களுக்கு கொடுக்குற வட்டியை நீ முத்துப்பாண்டிக்கே கொடுத்துருங்கிறாங்க பரணி. அதுக்காக முத்துப்பாண்டி உங்ககிட்ட தேடி கொண்டு வந்து கொடுக்கறத வேண்டான்னு சொல்லுவியான்னு பரணி கேட்கும்போது, ஏல பரணி, நான் என்ன வட்டிக்கு ஆசைப்பட்டு கொடுக்குறேன்னு நினைச்சியா, எனக்கு வட்டியெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோங்கிறாங்க முத்துப்பாண்டி. சரி, நீ வட்டிக்காக கொடுக்க வேண்டாம், வியாபாரத்தில் வந்த பங்குல ஒரு பங்கு நீ வாங்கிக்கோ, நீ வியாபாரத்தில் பார்ட்னராக சேர்ந்துக்கோங்கிறாங்க பரணி. லே பரணி, இவங்ககிட்ட பணம் வாங்கி நான் வியாபாரம் பண்ணனா ஊர்க்காரங்க என்ன சொல்லுவாங்கங்கிறாங்க. ஊர்க்காரங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, இவங்ககிட்ட பணம் வாங்கினான்னு யார் வந்து உன்னை என்ன சொல்ல போறா, நம்ம கடன் தானே வாங்க போகிறோம். டே பாண்டி, அந்த பணத்தை என்கிட்ட கொடு, நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி பரணி முத்துப்பாண்டி கிட்ட இருந்து அந்த 11 லட்சம் ரூபா பணத்தை வாங்கிக்கிறாங்க.
எஸ்
இந்த உன் கையிலேயே வாங்கி உன் பீரோவில் கொண்டு வச்சிருங்கிறாங்க. இல்லை இல்லை, நான் பாப்பாவை வச்சிருக்கிறனால அப்பா நீ வாங்கிட்டு போ அப்படிங்கிறாங்க. வைகுண்டம் அந்த பணத்தை வாங்கிட்டு போய் அந்த பீரோவில் வைக்க போறாங்க.
சண்முகம்
பரணி ரெண்டு பேரும் எங்களுக்கு கொஞ்சம் வெளியில் அர்ஜென்ட்டாக வேலை இருக்குது, நாங்கள் அதை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. வீராவும் நான் ஸ்டேஷனுக்கு போகிறேன்ட்டு அவங்க கிளம்புறாங்க. ஸ்டேஷனில் வந்து பார்த்தா சிவபாலனோட பைக் நிற்கிது. இதை பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க வீரா. என்னது சிவபாலன் பைக் இங்கே நிற்கிது, காலையில் நேரம் இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான், காலங்காத்தாலேயே என்கிட்ட வம்பிழுக்க வந்துட்டானா, இருக்கட்டும் இன்னைக்கு அவன் செத்தான் அப்படின்னு கோவத்தோடு உள்ளே போகிறாங்க. வீரா ஸ்டேஷனுக்குள்ளே போகிறாங்க. அப்போ சிவபாலன் வீராவை பார்த்ததும் எவ்வளோ நேரம் மேடம் உங்களுக்காக வெயிட் பண்ணுறது அப்படின்னு டீ சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த வீராவுக்கு அப்படியே கோவத்தில் கண்ணெல்லாம் ஜவக்குது. என்ன திமிரு உனக்கு? வீரா கையில் வச்சிருந்த பேக்கை தூக்கி போட்டுட்டு உனக்கு எவ்வளவு திமிரு, ஒரு போலீஸ்காரிங்கிற மரியாதை கூட உனக்கு இல்லையா? இப்போ என்னத்துக்குள்ள விடிஞ்ச விடியாதுக்கு முன்னாடி இப்போ ஸ்டேஷனுக்கு வந்து நிற்கிறேன்னு கேட்குறாங்க வீரா. வீராவை பார்த்துக்கிட்டே டீயை ருசிச்சு குடிச்சிட்டு இருக்காங்க. நான் ஒன்றும் சும்மா ஒன்றும் வேலை காணானால இங்கே வந்து கோந்திருக்கல, என்னோட பைக்கை காணா, அதான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்திருக்கேங்கிறாங்க. எது கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தியா?
அப்போ
வெளியில நிறுத்திருக்கிறியா, அது என்ன நீ வளர்த்த எரும மாடா, அதையும் நீ பார்த்துட்டியா?
அடா
ஆமாமா பைக்கை கொண்டு வந்து நிறுத்தினேன், ஆனால் சாவியை காணா, அதை தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேங்கிறாங்க. டேய் அப்போ சாவி இல்லாமல் உன் மண்டை மேலே வச்சுக்கிட்டு தான் இந்த பைக்கை கொண்டு வந்து செத்துனியடா.
இங்க
பாரு, என்கிட்ட நீ வம்பளுக்கலான்னு வந்திருக்க, ஒழுங்கு மரியாதையை இங்கேருந்து ஓடி போயிடு, என்கிட்ட பேசாத, காலையிலேயே என்ன டென்ஷன் ஆக்காதீங்கிறாங்க வீரா. ஹலோ வீரா, நான் லாரியில் கொண்டு வந்தனோ இல்லை சுமந்துக்கிட்டு வந்தனோ அது என்னோட விருப்பம். இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீ அதை எடுக்கணுமல்ல, அதானே உன்னோட வேலை.
நான்
ஆமாண்டா அது என்னோட வேலை தான், ஆனால் உன் வீடு இருக்கிற ஏரியா செந்தூர் ஸ்டேஷன் ஏரியா, அதனால நீ உன் அண்ணங்கிட்ட தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஹலோ மேடம், என் வீடு இருக்கிறது என்னமோ செந்தூர் ஸ்டேஷன் ஏரியா தான், ஆனால் சாவியை காணாது உங்கள் ஸ்டேஷன் வாசலில் தானே மேடம் காணாமல் போச்சு. டேய் நீ இப்படி சொன்னால் கேட்க மாட்டேன், இரு வரேன் அப்படின்னு சொல்லி கைத்தடி போய் எடுத்துக்கிட்டு வராங்க வீரா. வந்ததும் அடிக்கிறதுக்காக கையை ஓங்குறாங்க. அப்போ சிவபாலன் அந்த தடியை பிடிச்சிக்கிறாங்க. டேய் ஒழுங்கு மரியாதையாக போய் உங்கள் அப்பா இருந்தால் கூட்டிகிட்டு வாங்குறாங்க. வீரா, எங்கள் அப்பா வந்தாருன்னா உன் டப்பா டான்ஸ் ஆடிடும் பார்த்துக்கோ வீரா.
அவரு
யாருன்னு நினச்சேன் நீ கூப்பிட்டதும் வர்றதுக்கு அவர் என்ன உன் வீட்டு வேலைக்காரனா இல்லை நாய்க்குட்டியாங்கிறாங்க. இப்படியெல்லாம் சொன்னால் அடங்க மாட்டேன், உன்னையும் உங்கள் அப்பனையும் ஸ்டேஷனுக்குள்ளே ஓட்டி நாலு ஓட்டு ஓட்டுனா தாண்டா நீங்கள் எல்லாம் சொன்னால் கேட்பீங்கன்னு வீரா சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே சௌந்தரபாண்டி உள்ள நுழையிறாங்க. வீரா சொன்னது காதில் கேட்டதும் சௌந்தரபாண்டி, ஏ வீரா, அவ அப்பன் தான் வந்திருக்கேன், இங்கே என்னை தூக்கி உள்ள போய் பார்ப்போம்.
இதோ
நீ என்ன போலீஸ்காரியிட பெரிய இவ்வளோ நீ, ஏன் மவனும் போலீஸ் அதிகாரி தான், தாலி கட்டவனோட அப்பங்கிற மரியாதை இல்லாமல் அப்பன் அப்பன்னு பேசிட்டு இருக்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்கிற, நீ யாரு நான் யாரு, என்னை பற்றி இவ்வளவு அவமரியாதையா ஏன் அவங்ககிட்டயே பேசிட்டு இருக்கிறியான்னு சௌந்தரபாண்டி கேட்கவும் அப்போ வீராவுக்கு சுருன்னு கோவம் வருது. இருந்தாலும் அமைதியாக அடக்கமாக இன்னும் இந்த ஆள் என்னதான் பேசுறாருன்னு பார்க்கலான்னு பொறுமையாக பார்க்குறாங்க. என்ன நீ இஷ்டத்துக்கு பேசுவியா, உன்னை கேட்குற ஆள் இல்லைன்னு நினச்சியான்னு சௌந்தரபாண்டி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ சிவபாலன் சொல்றாரு, எப்பா இப்போ நீ எதுக்குப்பா இங்கே வந்த, என் பொண்டாட்டி வீராவை நான் பார்க்கலான்னு வந்தேன், நீ எதுக்குப்பா இங்கே வந்த அப்படின்னு திட்டுறாங்க. டேய் பேசாம இருடா நாரப்பையில, இவ கழுத்துல கட்டின தாலியை வாங்குடான்னு சொன்னா இவகிட்ட நீ ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறியா? காதை பிடிச்சி முறுக்குறாங்க. ஏண்டா மானங்கட்ட பையில, இவ தான் உன்னை மதிக்கிறதே இல்லையே, இந்த சனியன் பின்னாடி எதுக்குடா நீ சுத்திக்கிட்டே இருக்க, நீ ஆம்பளை தானே, ஏண்டா உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு திட்டிட்டு இருக்கும்போது அப்போ வீரா சொல்றாங்க, ஆமா இதெல்லாம் பத்தாது, உங்க மவனை இன்னும் நாக்க பிடிங்கிற மாதிரி நாலு கேள்வி நறுக்குன்னு கேளுங்கிறாங்க வீரா. டே வீரா முதல்ல வாயை மூடு, இல்லை நீ நாரி போறதும் இல்லாம என் பேரையும் சேர்த்தி நாரடிக்கிற, இவகிட்ட போய் கட்டின தலையை கழட்டி கொடுன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்க, டேய் இவன்லாம் குடும்பத்துக்கே ஒத்து வர மாட்டாடா, கேவலம் ஜெயிலுக்கு போனவ பெத்த புள்ள இவகிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சௌந்தரபாண்டி சொன்னதும் டக்குன்னு அப்படியே வீராவுக்கு கோவம் எங்கிருந்துதான் வந்துச்சுன்னு தெரியல, அவ்வளவு கோவம் வந்துருச்சு.
சோறு
இந்த சௌந்தரபாண்டியை சும்மா விடக்கூடாது, விரலை விட்டு ஆட்டியே ஆகணும், இந்த ஆளை சும்மா விடக்கூடாது.
கண்ணுல
பாவம் சிவபால என்னமா பாடுபடுறான் இந்த ஆளுக்கிட்ட மாட்டிக்கிட்டு, என்ன இவ்வளவு கேவலமா நினைச்சதுக்கு அப்புறம் இருக்கு அவனுக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வீரா மனசை மாட்டிக்கிறாங்க.
தான்
கண்ணு முன்னாடியே சௌந்தரபாண்டி சிவபாலனை அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த வீரா, யோ முதல்ல நிறுத்து, யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க, ஸ்டேஷன்ல வச்சு ஏன் புருஷனையே அடிக்கிறியாங்கிறாங்க. இதுக்கிட்ட சௌந்தரபாண்டி, அட ஏண்டா இவகிட்ட கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டி வாங்கிட்டு வான்னு சொன்னா இந்த ஸ்டேஷன்ல வச்சு தான் குடும்பம் பண்ணிட்டு இருக்கியா, புருஷன் பொண்டாட்டின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்ப இவ்வளவு நாளா என்கிட்ட நடிச்சிங்களா, ஏன் கண்ணதிர்வே ஏன் முன்னாடியே புருஷன்னு சொல்லிட்டு இருக்கா, ஏண்டா டேய் இந்த கல்யாணமே செல்லாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ ஸ்டேஷன்ல வச்சு குடும்பம் நடத்த வந்தியா அப்படின்னு சொல்லி மறுபடியும் இழுத்துக்கிட்டு போய் அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க.
பாவி
சிவபாலன் அடி வாங்கிக்கிட்டு அமைதியாகவே இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த வீரா ஓடி வந்ததும், யோ முதல்ல நிறுத்து, முன்னாடியே என் புருஷனை அடிப்பியான்னு கேட்குறாங்க.
ஏன்
இதுக்கு சௌந்தரபாண்டி ஆடி போய் நிற்கிறாங்க. எது உன் புருஷனா? ஏய் அவன் நான் பெத்த பையங்கிறாங்க. இருக்கலாம், உன் பையனா இருக்கலாம், அவன் என் கழுத்துல தாலி கட்டியிருக்கான், என் புருஷன் மேலே இனி ஒரு அடி விழுந்தது என் புருஷனை அடிச்சதுக்கு உன் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து நானே உள்ள தள்ளிடுவேங்கிறாங்க வீரா. ஓஹோ அந்த அளவுக்கு ஆகி வச்சாங்கிறாங்க. ஆமாய்யா அந்த அளவுக்கு ஆச்சு, உன் முன்னாடி தானே எல்லாம் கல்யாணம் நடந்தது, மட்டும் இப்போ ஏன்னு சொன்னா சிவபாலன் உன் தலையை சீவிடுவான், ஒழுங்கு மரியாதையா தப்பிச்சு போயிடு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சௌந்தரபாண்டி அடிச்சு வெக்கங்கட்ட பையில நார பையில இவெல்லாம் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு இங்க வந்து நிக்கிறியா, நீ வீட்டுக்கு வா அப்புறம் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு சௌந்தரபாண்டி அங்கிருந்து போறாங்க.
நான்
அடப்போயா அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் வீராவை பார்த்து அவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. வீரா இன்னொரு தடவை சொல்லுவியாங்கிறாங்க.
ஏய்
சிவபாலா நான் கோவத்துல தான் சொன்னேன், இங்க பாரு இப்பவும் நான் ஒன்றும் புருஷனா ஏற்றுக்கல, ஒழுங்கு மரியாதையை இங்க இருந்து போயிடு, உங்க அப்பா கிட்ட நீ அடி வாங்குறத பார்த்து சகிக்கல, அதனால தான்டா நான் இப்படி சொன்னேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க வீரா. சாரி வீரா, என்ன இருந்தாலும் நீ என்ன நீ புருஷனா ஏற்றுக்கிட்டீங்கிற இந்த சந்தோஷமான விஷயத்த நான் போய் எங்கள் அம்மா எங்கள் அக்கா எல்லாத்துக்கிட்டையும் சொல்ல போறேன்ட்டு போறாங்க. இதை பார்த்த வீரா அட லூசு பையில, அப்பன் ஒரு லூசுனா இவ ஒரு அரை லூசு அப்படின்னு சொல்லிட்டு வீரா அவங்க வேலையை பார்க்குறாங்க. அங்கே சண்முகம் பரணி ரெண்டு பேரும் வந்து இங்கே நடந்த காட்சிகளெல்லாம் பார்த்துட்டு, பார்த்தியாடா இப்போ வீரா மனசுல யார் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டியா, சிவபாலனை அவ எப்பவே புருஷனா ஏத்துக்கிட்டா அப்படின்னு பரணி சொல்றாங்க. இதை கேட்ட சண்முகம், ஆமல இவ்வளவு நாளா நானும் அவளை பத்தி புரிஞ்சுக்காம தான் விட்டுட்டேன். சரி ஜவுளி எடுக்கும்போது ரெண்டு ஜோடிகளுக்கு நம்ம தலை தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரெஸ் எடுத்துட்டு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் எல்லாரும் சந்தோஷமா அவளோட அந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வாங்கி பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் இது உனக்கு அது உனக்கு அப்படின்னு சொல்லி ரத்னாவுக்கு அறிவழகனுக்கும் ஒரு ட்ரெஸ்ஸு, கணிக்கி வைகுண்டம் எசக்கி முத்துப்பாண்டி இவங்க எல்லாத்துக்கும் துணியை கொடுத்துட்டு அடுத்தது வீராவுக்கும் கொடுக்குறாங்க. வீரா இது உனக்கு, தலை தீபாவளிக்கு உனக்கும் மாப்பிள்ளைக்கும் செயினும் ட்ரெஸ் எடுத்துருக்கோங்கிறாங்க. இது கேட்டு வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அண்ணே எனக்கு எதுக்கு, அவங்க எல்லாத்துக்கும் எடுத்தா போதாதாங்கிறாங்க. இல்ல இல்ல உனக்கு இது தலை தீபாவளிக்கு. வீரா மனசார இன்னும் சிவபாலனை நான் ஏற்றுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இருக்கிறாங்க.
ஆனா நீ மனசுல சிவபாலனை நினைச்சிருக்கீங்கிறது எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்ல வீரா. இந்த தலை தீபாவளியை ஜே ஜேன்னு கொண்டாடணும், அங்க என் மாமனாரு நம்ம மாமனாரு அடிவயிறு வரைக்கும் அல்லாக்க போறணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் பரணி ரெண்டு பேருமா போய் சிவபாலனை முறைப்படி வீட்டுக்கு வரவேற்கிறாங்க. அந்த பக்கம் பாக்கியத்துக்கும் புடவையை கொடுத்து, அதை பாரு எங்க வீட்டுல சூடாமணி இளவரசிக்கு முதல் தீபாவளி, அதுலயும் ரெண்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு தலை தீபாவளி சிறப்பா ஜே ஜேன்னு கொண்டாடலான்னு இருக்கோம், வந்துடத்தேன்ட்டு வராங்க.
எங்க?